ஐயா வீடியோ எடுப்பாங்க.
சரி
இதில் வந்து ஐயா உங்கள் கணக்கு எடுத்தாங்க அப்படின்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க.
சரி
அது என்றைக்கு எடுத்தாலும், இன்றைக்கி ஐயா கணக்கு எடுத்தாலும் போடுவாங்க.
சரி
10 வருஷம் கழிச்சு எடுத்தாலும் போடுவாங்க. 100 வருஷம் கழிச்சு எடுத்தாலும் போடலாம்.
சரி.
10,000 வருஷம் கழிச்சு எடுத்தாலும் என்றைக்கு உங்கள் கணக்கு எடுக்கிறாங்க அன்றைக்கி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க. இதுக்கு உங்களுக்கு சம்மதங்களா?
யூடியூப்ல சரி.
அப்லோட் பண்ணுவாங்க. அன்றைக்கி நீங்கள் இருக்கலாம், அல்லது உங்கள் பேர குழந்தைங்க அவங்களோட பேர குழந்தைங்க இருக்கலாம்.
ஆ
100 வருஷம் 150 வருஷம் கழித்து போடலாம்.
சரிங்க.
இன்றைக்கே போட்டாலும் போடலாம், நாளைக்கே போட்டாலும் போடலாம், 50 வருஷம் 100 வருஷம் கழித்து போட்டாலும் போடலாம்.
சரி சரி.
உங்களுக்கு இது சம்மந்தம் தானேங்க.
அது போட்டால் ஒன்றும் தப்பு இல்லையே.
உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுங்க.
சரி.
பார்ப்பாங்க, சரிங்களா?
ஆ சரி
வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சரி சரி.
சரியா? உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
மீராசா.
நீங்கள் அதுமாரி கேட்டாலும் என் வேதனைக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். இது ஹாஸ்பிட்டலு, இது சமாதி மருத்துவமனைங்க.
சரி சரி.
இதுக்கு பேர் வேலப்ப நாயக்கரோட சமாதி மருத்துவமனை.
ஆ சரி
ஆஸ்பத்திரியில் முடியாதவங்களுக்கு தான் இங்கே அனுமதிங்க.
சரி
நம்ம சும்மா இந்து கோயிலில் போய் பத்திரகாளி கோயில், காளியாத்தா கோயில், முருகன் கோயில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி இங்கே நம்ம கும்பிட்றது கிடையாதுங்க.
சரி.
நீங்கள் என்ன தொந்தரக்காக இப்போ வந்திருக்கீங்க?
கால் எரிச்சலுங்க.
எரிச்சலுக்காக வந்திருக்கீங்க, உங்கள் வேதனைக்காக வந்திருக்கீங்க.
ஆ ஆ
அதுக்கு மந்திரிக்கிறாங்க, அவங்க வைத்தியப்படி அவங்க சித்தரோட வாக்குப்படி அவங்க செய்கிறாங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க யார் கேட்டாலும்.
ஆ.
சரிங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
மீராசா.
ஊருங்க?
அமராவதி.
எந்த ஊர் மாவட்டங்க?
திருப்பூர் மாவட்டம்.
சரி, என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்ப நாயக்கர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
கால் எரிச்சலுங்க.
எந்த இடத்த தொட்டு காமிங்க சாமி.
இது ரெண்டு கால்.
ஒரே ஒரு வேலை மட்டும் தொடுதுங்க.
ம்.
ம், அந்த கால் காமிங்க. சரி, இது எப்போ இருந்து அப்படியே இருக்குதாங்க?
இது 6-7 மாசமாக இருக்குங்க.
சரிங்க. ஹாஸ்பிட்டல் எங்கேயும் பார்க்கலீங்களா?
பார்த்தனுங்க.
எந்தெந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்க?
நிறைய ஆஸ்பத்திரிகள் பார்த்துட்டேன்.
எந்தெந்த ஹாஸ்பிட்டலுங்க?
இங்கே ரவிச்சந்திரங்கிட்ட, கவிதா சீனிவாசங்கிட்ட, அப்புறம் அந்த கேரளாவில் அகல்யா ஆஸ்பத்திரி இதெல்லாம் கேட்க மாட்டேங்குது சார்.
சரிங்க சரிங்க சரிங்க. அங்கெல்லாம் பார்த்து எங்கேயும் எடுப்பு இல்லைங்களா? சரி, கொடுத்து கொடுங்க. ஏன் நாளைக்கு வந்துட்டுங்க 3 நாளைக்கு ஒரு முறை வரணுங்க.
3 நாளைக்கு ஒரு முறை.
ஒரு முறை வரணுங்க.
சரி சரி.
11 தடவை நீங்கள் வரணும். சரிங்களா?
ஆ
காலையில் 8 மணிக்கு இங்கே இருக்கணுங்க.
சரி. ஆ
ஒரு 9 தடவை அது மாதிரி இருக்கணுங்க.
சரி சரி.
அதுக்கு பின்னாடிங்க சாயங்காலம் இந்த டயத்துக்கு நீங்கள் வந்தால் போதும். ஒரு 2 தடவை மட்டும்.
ஆ
3 நாளைக்கு ஒரு முறை. நாளைக்கு காலையில் 8 மணிக்கு வந்துடுங்க.
ம். நாளைக்கு வரணுங்க.
ஆமாம், நாளைக்கு முதல் நாளுங்க. இன்றைக்கி வந்து சேர்த்த மாட்டான்.
மாட்டுக்கண்ணெல்லாம் கொண்டு போட்டு நான்
வாங்க. அப்புறம் ஆஸ்பத்திரி இங்கேருந்து போகிறீங்க, மாடுகனால பார்த்து கட்டிக்கிட்டா போகிறீங்க.
இல்லை இல்லைங்க, அது ஏதோ ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடுறானுங்க. இது
அதாங்க ஏன் நாளைக்கு ஒரு நாள் வந்துட்டு 3 நாளைக்கு ஒரு முறை உங்களை வர சொல்லி தொடர்ந்தெல்லாம் வர சொல்லல.
வேறு ஆளுங்க நான் பார்க்கறதுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை.
ஐயா நீங்கள் இங்கே 8 மணிக்கு வந்தீங்கன்னா சரிங்களா, 1 மணி நேரம் தான் இங்கே டைம் உங்களுக்கு.
சரி சரி
போயிடலாம். 10, 10:15 நீங்கள் மாட்டுக்கிட்ட போயிடலாம்.
சரி.
சரிங்களா?
சரி.
அம்மா, எங்களுக்கும் ஐயாவுக்கும் மனசாட்சி இருக்குது.
ம். ம்.
அதுக்காக தான் 6 காலம் வச்சுருக்கான்.
சரி.
இந்த மாடு வச்சுருக்காங்க. இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு பொழப்பு கெடும்.
ஆ.
அதனால் வெளியே கிளம்பி 3:50 ஒரு டைமுங்க, அடுத்து 8 மணி ஒரு டைமுங்க, அடுத்து 10 மணி ஒரு டைமுங்க, அடுத்து சாயங்காலம் இந்த 3 மணி ஒரு டைமுங்க, அடுத்து நைட்டு 8 மணிக்கு ஒரு டைமுங்க, ஜாமம் 1 மணிக்கு ஒரு டைம் வச்சுருக்கானுங்க.
சரி. ஆ. ம். சரி. ம். ம்.
பகலை வேலைக்கு போகிறவங்க நைட்டு வந்துக்கலாங்க.
சரி. ஆ.
சரிங்களா?
ம்.
உங்களுக்கு நாளைக்கு 8 மணிக்கு வந்துட்டு அதுக்கு முன்னாடி நாங்கள் ஐயா நாங்கள் டைம் எங்களுக்கு செட் ஆகலை, நாங்கள் விடிய காலையில் வர மாதிரி இருந்தால் விடிய காலையில் வாங்க, இல்லை சாயங்காலம் 3 மணிக்கு வர மாதிரி இருந்தால் வாங்க, இல்லை நைட்டு 8 மணிக்கு வர மாதிரி இருந்தால் வாங்க, இல்லை ஜாமத்தில் நாங்கள் 1 மணிக்கு வந்து மந்திரிச்சிட்டு போயிருந்தாலும் நீங்கள் வந்து மந்திரிச்சிட்டு போய்க்கலாம்.
சரி. ம்.
வேப்பமரத்தை வேலை பாருங்கள். நீங்கள் 8 மணிக்கு பால் கறந்து ஊற்றிட்டு வந்தீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம், அமராவதியாக போயிடலாம். வரும்போது இந்த மந்திரிக்க பொருளெல்லாம் கொண்டு வரணுங்கய்யா. சரிங்களா?
இப்போ வாங்கிட்டு வந்து ஆமாங்க.
இப்போ போய் திரும்பி வாங்கிட்டு வந்தீங்கல்ல, இந்த பொருளெல்லாம் கொண்டு வரணும். இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்குங்க.
ஆ.
தானியங்கள் சாப்பிட்ற பொருள் வச்சுருக்கீங்கல்ல, காட்டில் போகிற பொருள் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ஆ. ஆ இருக்கு. சரி.
9 தானியங்கள் எடுத்துக்கோணுங்க.
ம்.
இலை கொடுத்து அறுத்துக்கோங்க. மற்றெல்லாம் கடையில் வாங்கிக்கோங்க. சரிங்களா?
9 தானியங்களா?
ஆமாம், 9 வகை தானியங்கள் வேணும். ஊசியாட்ட குத்துதுங்களா மீராசா?
ஆமாங்க.
சரி
குத்துதுங்க, எரியுது, எரிச்சலா நிற்க மாட்டேங்குது.
சரி. எனக்கு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பாட்டுன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கு அடுத்த அசல் நபர் யார் வந்தாலும் தண்ணி தெளித்து விட்ருங்க.
சரி.
உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் ஏற்றுக்குவாங்க. அடுத்த அசலாக தீட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு வேதனை அதிகமாகுங்க.
சரி.